தமிழ் மாதங்கள் பனிரெண்டிற்கும் தனித்தனியான சிறப்பு உண்டு. அந்த வகையில் கார்த்திகை மாத மகுட சிறப்பான கார்த்திகை விளக்கைப் போல் அம்மாதத்தின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவாரம் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுவதற்கு புராண பாங்கான கூடுதல் கருத்தாதல் ஒன்று உள்ளது. சோமன் என்றால் திங்களாம், சந்திரனை குறிக்கும். வாரம் என்றால் நாள். பொதுவாக எல்லா நாளையும் வாரம் என்றே சேர்த்து கூறும் அரிதானோர் வழக்கம் ஒன்று உண்டு. புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை என்ப என்பனவற்றையும் புதன் வாரம், சுக்கிரவாரம் என்பதாக கூறுவர். அந்த முறைப்படி சோமனார் திங்களுக்குரியது சோமவாரம் எனப்படும். இப்பெயர் எல்லா திங்கட்கிழமைகளுக்கும் பொதுவானதாலும் கார்த்திகை மாத திங்கட்கிழமைக்கு மட்டும் சிறப்பானதாக அமையும் என்பது தான் சிந்தனைக்குரியதாகிறது. இந்த சோமவார குறிப்பு பற்றி பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காந்தம் இந்திரன் முடிமேல் வலையெறிந்த படலத்தில் கூறுகிறார். காலத்தில் தமிழ்நாடு மழையின்றி வறட்சியாக இருந்தது. சேர சோழ பாண்டியர் மூவரும் பொதிகை மலையில் அகத்தியரிடம் மழை பெய்யும் உபாயத்தை கேட்டறியச் சென்றனர். அகத்தியர் அம்மூவரிடமும் சோமவார விரதம் இருந்து மழைக்கு அதிதேவனான இந்திரனை வேண்ட மழை பெய்யும் என்றார். மேலும் அச்சோமவார விரதம் பற்றி கூறுகையில், தேவர்களுள் உத்தமர் சிவபெருமான், சக்திகளுள் உத்தமி உமாதேவி என்பதைப் போல விரதங்களுள் உத்தமர் சோமவார விரதம் என்றார். அடைக்கலம் என வந்த திங்களாம் சோமனை தன் தலையில் சூடிக்கொண்டதால் சிவபெருமானுக்கு சோமன் என்ற சிறப்பு பெயர். மேலும் சிவந்த சூரியன் போன்ற சிவனுடன் தண்ணிய நிலவு போன்ற உமையம்மை சேர்வதால் சிவனுக்கு சோமன் என்ற சிறப்பு பெயர் அமைந்ததாகவும் சிலர் கூறுவர் என்பதால் சோமனுக்கு உரிய வாரம் சோமவாரம் ஆனது. அந்த சோமவாரமும் சூரியனும் சந்திரனும் ஒன்று கூடும் அமாவாசையான திங்கட்கிழமையாக நாளாய் இருக்கும்போது விரதம் மேற்கொள்வது சால சிறந்தது என்றார் அகத்தியர். பன்னிரண்டு மாதங்களில் கார்த்திகை, மார்கழி என்ற இரு மாதங்களும் சூரியனது ஆதிக்கம் இல்லாத உடைய மாதங்கள் என்பதால் இவ்விரு மாதமும் சோமவார விரதம் கடைபிடிக்க தகுதியற்றனவாகும். அவற்றோடு இரண்டு அமாவாசை வரும் ஏதாவது ஒரு மாதம் மலமாதம் எனப்படும். குறையால் அந்த மாதத்திலும் விரதம் கடைபிடிக்க கூடாதாம். இவ்வாறு கார்த்திகை, மார்கழி, மலமாதம் என மூன்று மாதங்களை நீக்கிய அளவில் ஏனைய மாதத்தின் அமாவாசைக்கு பின் வளர்பிறையாம் சுக்லபட்ச முதல் திங்கட்கிழமையில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் என அகத்தியர் கூறினார். இப்பொதுவான கருத்தால் எந்த மாதத்தில் வளர்பிறை முதல் திங்கட்கிழமை வருகிறதோ அதனை கண்டறிந்து விரதம் மேற்கொள்ள காத்திருக்க வேண்டும் என தெரிகிறது. அந்த வகையிலேயே முடிவுடை வேந்தர் மூவரும் காத்திருந்து அகத்தியர் கூறியபடி சோமவார விரதம் இருந்தனர். அதன் பயனாய் மூவரும் தேவேந்திரனை காணும் பேறு பெற்றதோடு மலையையும் இந்திரனால் பெற்றனர் என திருவிளையாடல் புராணம் சோமவாரம் பற்றி கூறுகிறது. இந்த அளவில் அகத்தியர் சோமவார விரத கதையை கூறினாலும் அவர் கார்த்திகை மாதத்தை நீக்கி கூறியதால் பொதுவாக உலகியலில் கார்த்திகை திங்கள் முழுவதும் ஒவ்வொரு திங்கட்கிழமையையும் சோமவாரம் என்றே கூறி சிறப்பிப்பதன் காரணம் அமைந்ததை உணர வேண்டியுள்ளது. இவ்விரதம் பற்றிய எந்த குறிப்பும் கார்த்திகை விளக்கின் மகிமையையும் கூறும் அருணாச்சல புராணத்திலும் கூட இல்லை. ஆனால் அபிதன சிந்தாமணி நூலில் இதற்கான காரணம் கதையாக கூறப்பட்டுள்ளதை பொருந்தி பார்த்து உணரலாம்.